கிருபை நிறைந்த Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 103:11 நான் வாசிக்கிறேன். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ கர்த்தருக்கு பயப்படுகிறவர் மேல் கர்த்தருடைய கிருபை அவ்வளவு பெரிதா இருக்குமா. பூமிக்கும் வானத்திற்குள்ள தூரத்தை இதுவரை எந்த விஞ்ஞானத்தினாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை, விஞ்ஞானிகளாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அதே மாதிரி கிழக்குக்கும் மேற்குள்ள தூரமும் அவ்வளவு பெரிது. அவ்வளவு பெரிதாய் கர்த்தருடைய கிருபை நம்ம மேல் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருக்கு பயந்த பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லுகிறார். இன்னும் வேதத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் என் கிருபை உனக்கு போதும் என்று பவுலுக்கு சொல்லுகிறார். ஒரு பலவீனம் பவுலுக்கு இருந்தது. 3 முறை ஜெபிக்கிறார். பதில் என்ன வந்தது? என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஜீவனை பார்க்கிலும் மேலானது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கிருபையை நம்ம போக்கடித்து விடக்கூடாது. அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த கிருபையை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அதோடு ஆண்டவர் விட்டுவிடவில்லை. இந்த கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறதாம். அவ்வளவு ஆச்சரியம். வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் புதிதாக அவர்கள் சாப்பிடும்படியாய் வானத்தின் மன்னா கொடுக்கப்பட்டது. அதே போல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அந்தந்த நாளுக்குரிய பாடுகளை எளிதில் நாம் மேற்கொள்வோம், தாங்க முடியும், தப்பிச் செல்ல முடியும், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும் என்றும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கிருபை பெரிதாக இருக்கிறதை ஒரு சிறு சம்பவத்தின் மூலமாய் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு அருமையான தகப்பன் தன்னுடைய படிக்கிற மகளுக்கு எப்பொழுதும் அவனுடைய கிருபை குறித்தே பேசுவாராம். கர்த்தருடைய கிருபை ரொம்ப பெருசுமா, நீ அதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லுவாராம். ஒருவேளை தோல்விகளை சந்திக்கும் போது அவருடைய கிருபை நமக்கு போதுமானதா இருக்கும், கவலைப்படாத, திருப்பி நீ ஜெயிச்சிடலாம்னு சொல்லுவாராம். பலவீனம் வரும்பொழுது சோர்ந்து போயிருக்கும் போது கர்த்தருடைய கிருபை உனக்கு போதும், அந்த பவுலுக்கு அன்று போதுமானது இருந்தது போல உனக்கு கர்த்தருடைய கிருபை போதுமானதாக இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய கிருபைன்னு சொல்லும் போது அவர் கேட்டார், அவ்வளவு பெரிய கிருபையாப்பா, எல்லாருக்குமே அந்த கிருபை உண்டா, எல்லாருக்குமே கொடுக்கிறாருன்னா அது எப்படி முடியும், போதாம போயிருமா, பற்றாக்குறை வந்துருமேன்னு சொல்லும்போது இந்த தகப்பனுக்கு தன் மகளுக்கு இந்த காரியத்தை புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்தது. உடனே ஒரு உயர்ந்த மலை போன்ற ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தினாராம். பாரு, எவ்வளவு பெரிய மலை, எவ்வளவு இடம், பெரிய இடம் இருக்காமா, இப்பொழுது உன்னுடைய மூச்சை நல்லா இழுத்து விடு அப்படின்னு சொன்னாராம். நல்லா இழுத்து விட்டாப்லையாம். எல்லா இடத்திலும் காற்று இருக்குல்லவா, எல்லாரும் சுவாசிக்கிறார்கள், இதனால் காற்று குறைந்து விட போகிறதான்னு சொல்லி கேட்கும்போது அது எப்படி குறையும் என்று சொல்லி அந்த மகள் சொன்னாலாம். அடுத்து சொன்னாராம், கடல்ல எவ்வளவு மீன் இருக்குது, அந்த மீனெல்லாம் தண்ணீரை குடிக்குது, கடல் வற்றியா போகிறது இல்லையே. அதே மாதிரிதான் கர்த்தருடைய கிருபை ஒரு நாளும் குறைந்து போகாது. நிறைவா வச்சிருக்கிறாரு, மனுக்குலத்திற்கா வச்சிருக்கிறாரு. நீங்க அதை தாழ்த்தி கேட்கும்போது ஆண்டவர் கொடுப்பார், அதை நீ பெற்றுக்கொள்வா என்று சொன்னால் அது போதுமானதாக இருக்கும். உன்னுடைய பலவீனம், உன்னுடைய கஷ்டம், நஷ்டம் எதுவுமே பாதிக்காதபடி இந்த கிருபை உன்னை தாங்கி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். கிருபை நிமித்தமா நின் உயர்வை மேல என்ன உயர்ந்து மேன்மையானதை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கற்றுக் கொடுத்தாராம். அந்த மகள் அதை புரிந்து கொண்டாராம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு கர்த்தருடைய கிருபை பூரணமாய் நமக்கு உண்டாயிருக்குதா? அந்த கிருபை நம்ம தங்கி இருக்கிறதா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த கிருபை விலகாது. அந்த கிருபை நம்மை தொடரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த கிருபையை இழந்திருப்போம் என்று சொன்னால் தாழ்த்தும் பொழுது கர்த்தர் கிருபை கொடுப்பாராம். அநேகராய் கூடி ஆலயத்திற்கு போய் ஆராதித்து துதிக்கும் பொழுது அந்த கிருபை பெருகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, கர்த்தரை நம்புகிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளுமா. அந்த கிருபை நிறைந்த நாளாய் இந்த நாளை கர்த்தர் மாற்றி கொடுக்க விரும்புகிறார். அவருடைய கிருபை பெரிது. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, உம்முடைய கிருபை பெரிதாக இருக்கிறதப்பா. பூமியை காட்டிலும் வானங்கள் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, அவ்வளவு பெரிதாய் உமக்கு பயந்தவர்கள் மேல் உம்முடைய கிருபை வைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிருபை இல்லாவிட்டால் நாங்கள் நிர்மூலமாகி விடுவோம்ப்பா. கிருபையினால் தான் விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பு எங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த நாளிலும் கூட அந்த கிருபை நிறைந்த ஆண்டவருடைய சமூகத்துல காலை நேரத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய கிருபையினால் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. எந்தெந்த பிள்ளைகள் எல்லாம் பலவீனத்துல கஷ்டப்படுறாங்களோ உம்முடைய கிருபை உண்டாகட்டும், பலவீனம் மறையட்டும் அப்பா. தேவையோடு இருக்கிறார்களோ கிருபை உண்டாகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. சஞ்சலத்தோடு நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறார்களோ இப்பொழுது கிருபை நிமித்தமாய் இறங்கி விசுவாசத்தை கூட்டிக் கொடுத்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், திருப்பிக் கொள்ளத்தக்கதாய், வாழ்ந்து சுகித்திருக்கத்தக்கதாய் கிருபை பாராட்டுவீராக. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகனமாய்மே ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் கிருபை பெரிது. அதோடு மட்டுமல்ல, நமக்கு அது போதுமானதாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வோம். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.